என்னுடைய பெயர் ரவி. தமிழ் கல்வி, தமிழ் கணக்கு, ஆங்கிலம், மொழிகளை அறிவது, மொழிகளை கற்றுக்கொள்வது, மற்றவருக்கு மற்றவர்களுக்கு என்னால் இயன்ற அளவு எனக்கு தெரிந்தவற்றை சொல்வது, பொது வாழ்வு, இது போன்ற விடயங்களில் மிகவும் ஆர்வமுடையவனாக செயல்பட்டு வருகின்றேன். எங்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் அல்லது என்னுடைய செயல்பாடுகள் அனைத்தும் மக்களுடைய கல்வி மேம்பாட்டுக்கானது. இந்த கல்வி மே மேம்பாட்டு நிகழ்வில் நானும் என்னால் இயன்ற பங்கினை செலுத்தி வருகின்றேன். யாழம்மா கல்வி நிலையமானது நீண்ட நாட்களாக செயல்பட்டு வருகின்றது. இந்த யாழம்மாவினுடைய நோக்கம், அதன் அதனை உருவாக்கியவருடைய நோக்கம், அவரோடு இணைந்து செயல்படுகிறவர்கள் அனைவருடைய நோக்கமும் தமிழ் இளம் தலைமுறையினர், மாணவர்கள், பெரியவர்கள் அனைவரும் தமிழ் கல்வி, தமிழ் பேச்சு, இலக்கிய சம்பந்தமான விடயங்கள், முற்காலத்து நூல்கள், இது போன்ற அனைத்து விடயங்களையும் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவே உருவாக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் சிறுவர்களுக்கு, மாணவர்களுக்கு இணைய வழி ஊடாக கூட கல்வியை கற்பதற்கும் தங்களை வளப்படுத்திக் கொள்வதற்குமான சந்தர்ப்பத்தை நீண்டகால முயற்சிக்கு பின் திறம்பட செயல்படுத்தி வந்து இன்று வளர்ச்சி அடைந்த ஒரு நிலையில் இருக்கின்றது. இந்த நிகழ்வானது மிகவும் பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. அவர்களுடைய முயற்சிக்கு பல தடவை பல கூட்டங்கள் நடத்தி இருக்கிறார்கள், அறிமுகம் செய்திருக்கிறார்கள். இந்த இடங்களிலெல்லாம் அவர்களுக்கு வரவேற்பு கிடைக்க கிடைத்துள்ளது. இந்த வரவேற்பின் வெளிப்பாடுதான் அவர்களுடைய முன்னோக்கி மேலும் மேலும் முன்னோக்கி செல்வதற்கான சந்தர்ப்பத்தையும் ஊக்கத்தையும் கொடுத்து வருகின்றது. இதற்காக தமிழ் ஆசிரியர்கள், கல்விமான்கள் போன்ற அனைத்து பெரியவர்களும் அவர்களுக்கு இந்த கல்வி செயல்பாட்டுக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து வருகின்றார்கள். இந்த நிலை மென்மேலும் வளர்ந்து இந்த கல்வி சேவையானது சிறப்புற வேண்டும். பாரெங்கும் போற்றும் ஓர் கல்வி சமூகமாக, அறிவார்ந்த சமூகமாக அனைவரும் வாழ வேண்டும். அதற்காக யாழம்மா தன்னால் இயன்றவரை தங்களை மேன்மேலும் வளர்த்து கொண்டு நல்ல ஓர் இடத்தை அடைந்து தமிழ் சமூகத்துக்கு கல்வி பணி ஆற்ற வேண்டும் என்று இறைவனை வணங்கி அவர்களுக்கு ஆசியையும் கூறி வெற்றி பெற வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.